போன் பேசி முடித்து நான் எதிர்பார்க்காத மாதிரி, ஆனா நீ பயந்த மாதிரி நடந்து போச்சு சுதா, கவலையுடன் சொன்னார் சீதாராமன். மாப்பிள்ளை வீட்டில இருந்து போன்ல என்ன சொன்னாங்க? அத முதல்ல சொல்லுங்க. இந்த அனாவசிய பீடிகையெல்லாம் வேணாம், எரிச்சல் பட அவசரப்பட்டாள் சுதா. எதிரில் அவரது முகத்தையே ஆவலுடன் பார்த்தபடி நின்றிருந்த மூத்த மகள் இந்துமதியும் இளைய மகள் அஞ்சலியும் தர்ம சங்கடமாக உணர்ந்தனர். எதையும் தவிர்க்க முடியாது என்பது உரைக்க பேசிதான் ஆக வேண்டும் என முடிவெடுத்தபடி நிமிர்ந்து உட்கார்ந்தார். அவர்களுக்கு நம் இந்துமதியை விடவும் அஞ்சலி பொருத்தமா இருப்பா என்ற மாதிரி தோணுதாம். அதனால மூத்தவளுக்கு பதிலா இளையவளை கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமான்னு கேக்குறாங்க. முடிக்க முடியாமல் தலை குனிந்து கொண்டார். நினைச்சேன், தலையில அடித்து கொண்டாள் சுதா. அங்க இருக்கிற பிடிக்காமல் மனவேதனையுடன் அறைக்குள் நுழைந்தாள் இந்துமதி. அஞ்சலியை திகைத்து நின்றாள். தன் மீது தவறு இல்லாவிட்டாலும் தானே குற்றவாளி என்பது போல அவள் மனம் குமைந்தது. இப்படி மனுஷங்க இருப்பாங்களா சுதா? ஒருத்தரை பெண் பார்க்க வந்துட்டு இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமான்னு ஈஸியா கேக்குறாங்க பாரு. ஜீர்ணிக்க முடியாமல் அதிர்ச்சி விலகாதவராக அங்கலாய்த்தார் சீதாராமன். அன்னைக்கே நான் தலைப்பாட அடிச்சுக்கிட்டேன், கேட்டீங்களா? அஞ்சலிய சினிமாவுக்கோ இல்ல தோழி வீட்டுக்கோ அனுப்பி வைங்க, அவள் வீட்டுல இருக்க வேணான்னு சொன்னேன். என் பேச்சை நீங்க மதிச்சாதானே? இந்த குழப்பத்திற்கெல்லாம் அவர்தான் காரணம் என்பதாக குற்றம் சாட்டினாள் சுதா. புடவையை அணிந்து மங்களகரமாக இந்துமதியும் சுடிதார் அணிந்து மாடனாக அஞ்சலியும் பெண் பார்க்கும் சடங்கில் வளை வந்த போது வந்தவர்களின் பார்வை யார் மீது போகும்? தன் தலை உருண்டபடி புரிய அதற்கு மேலும் அங்கே நிற்க முடியாமல் அறைக்குள் நுழைந்தாள் அஞ்சலி. நான் எதிர்பார்த்தேனா இப்படி நடக்கும்னு? யாராவது வேணும்னு இப்படி செய்வாங்களா என்று பரிதாப குரலில். எல்லாமே எதிர்பார்க்கணுமுங்க, எல்லாத்துக்கும் எப்பவும் தயாரா இருக்கணும். மனச குரங்குன்னு சொல்லுவாங்க, ஆனா அதை தாண்டி மோசமானதா அது மாறிக்கிட்டு இருக்கு. அடுத்த நொடி என்ன நடக்கும், அது என்ன நினைக்கும், என்ன செய்யணும், யாராலையும் கவனிக்கவே முடியாது. என்ன நீ அவங்களுக்கு சாதகமாவே பேசுற? எரிச்சலானா சீதாராமன். நீ கூட தான் உன் குடும்பத்துல மூத்தவ. உனக்கு பின்னாடி 2 தங்கச்சி இருந்தாங்க. உன்னை பொண்ணு பார்க்க வந்தப்ப அவங்களும் உன் கூட தானே இருந்தாங்க. நாங்க எல்லோரும் தானே பார்த்தோம். ஆனா இப்படி மனசு மாறினோமா, மாத்தி பேசினோமா? பார்க்க வந்த உன்னை தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். சுதாவுக்கு ஆயாசமாக இருந்தது. இவருக்கு என்ன சொல்லி புரிய வைக்க? காலம் மாற மாற சூழல் ஒரு மனிதனை எப்படியெல்லாம் சிந்திக்க வைக்கின்றன என்ற நுட்பத்தை இந்த பாழாய் போன மனிதர் ஏன் புரிந்து கொள்ள மறுக்கிறார்? தன்னை போலவே எல்லோரும் நேர்வழியில் சிந்திப்பார், நாணயத்துடன் நடந்து கொள்வார் என எதிர்பார்த்து எத்தனை பெரிய மடத்தனம்.
ஆனா சுதா, எனக்கு ஒண்ணு புரியல. நம்ம ரெண்டு பெண்களும் ஒரே மாதிரி தானே இருக்காங்க. அழகுல, படிப்புல, திறமையில ரெண்டு பேருமே சரிசமமாதான் இருக்காங்க. எனக்கு எதுவும் வித்தியாசம்னு முறைப்பட தெரியல. ஆனா அடுத்தவங்க பார்வை மட்டும் ஏன் இப்படி உசத்தி தாழ்த்தி பிரிச்சு ஒப்பிட வேற மாதிரி பாக்குறாங்க என்றார் சீதாராமன். ஒரு ஆணுக்கு ஒரு வாய்ப்பு தான் எனும்போது அது வேண்டாம் வேண்டும் என எளிதாக முடிவெடுத்து விடுகிறான். ஆனால் இரண்டு வாய்ப்புகள் கிடைக்கும் சூழலில் எது சிறந்தது எது வேறு விதமாக ஒப்பிட துவங்கி விடுகிறான். இதுதான் அவன். தரகர் அவ்வளவு தூரம் நல்ல விதமா சொன்னாரே, நல்ல மனுஷங்க, நல்ல வேலைன்னு அளந்தாரு. அவர் பேச்ச நம்பிதான் ஜாதகம் கிடைச்சு பொருத்தம் திருப்தியா இந்துமதி போட்டோவை அனுப்பினோம். 2 முறை போன்ல பேசி ஓகேன்னு சொன்ன பிறகுதானே இந்த பெண் பார்க்க விஷயத்துக்கே நம்ம தலையாட்டினோம். இப்ப கடைசி நேரத்துல இப்படி சொன்னா என்ன அர்த்தம்? கூச்சம் இல்லாமல் இப்படி கேக்குறாங்களே, பெண்ணை பெத்தவங்க மனசு என்ன பாடுபடுன்னு யோசிக்க தெரியாதா? பேச பேச அழுது விட்டாள் சுதா. ஏதாவது மேற்கொண்டு பேசி அலசி ஆராய்ந்தால் மகள்கள் இருவருமே வேதனைப்படுவார். அவர்கள் வீட்டில் இல்லாத போது இதை பற்றி பேசலாம் என முடிவெடுத்தார். சரி, இதை பற்றி அப்புறமா பேசுவோம் என்றார். எழுந்து பின் கட்டுக்கு சென்றாள் சுதா. அறைக்குள் வேதனையுடன் அமர்ந்த அக்காவை பார்த்து கொண்டிருந்தாள் அஞ்சலி. சாரிக்கா, என்னாலதான் என்றாள் மெல்லிய குரலில். சி லூசு, இதுக்கு என்னடி பண்ணுவ? புன்னகை முயன்றாள் இந்துமதி. நான் அன்னைக்கு இருந்திருக்க கூடாதுக்கா, ஏதோ ஒரு ஆர்வத்துல. விடு, பெண் பாக்குறப்ப நீ இல்லைனாலும் நிச்சயம் செய்கிற போது கல்யாணத்தின் போது ஏன் காலம் முழுக்க நீ இருந்துதானே ஆகணும். அப்ப என்ன பண்றதாம்? இப்படியும் மனிதர்கள் இருக்காங்கன்னு நிராகரிச்சுட்டு போறதுதான் நம் மன நிம்மதிக்கான ஒரே வழி. நீ சைக்காலஜி படிச்சது சரிதான்க்கா என்று சொல்லி இந்துமதியை அணைத்து கொண்டாள் அஞ்சலி. இதனால எல்லாம் தான் உன்னை வெறுத்துடுவான்னு நினைச்சிடாத அஞ்சலி. எதையும் குழப்பிக்காம இரு. நமக்கு என்ன செய்யணும்னு நம்மளை பெற்றவங்களுக்கு தெரியும் என்றாள் தெளிவாக. அடுத்த வாரமே ஜஷ்டி தினத்தன்று சுப்பிரமணிய சுவாமி கோயிலை தன்னை பெண் பார்க்க வந்த சதீஷை திரும்பவும் சந்திப்போம் என்று எதிர்பார்த்திருக்கவில்லை இந்துமதி. அந்த நேரத்தில் சில நிமிடங்கள் மட்டும் பார்க்கப்பட்டவன் சரியாக அவள் மனதில் பதிந்திருக்கவில்லை. தவிர நாட்களில் இடைவெளியில் அவன் முகம் மறந்திருந்தது. நல்லா இருக்கீங்களா என்றபடி அவன் தேடி வந்து பேசினான். அடையாளம் உணர்ந்து ஒரு நொடி திகைத்தாலும் சமாளித்தவாறே தலையாட்டி புன்னகைத்து அதற்கு மேல் பேச ஒன்றும் இல்லாமல் அமைதியாக நின்றிருந்தாள் இந்துமதி. நீங்க ரெகுலரா இங்க வருவீங்களா? நான் இன்னைக்கு தற்செயலா தான் வந்தேன். தனியாவா வந்திருக்கீங்க? சிஸ்டர் வரலையா? பார்வை அலைப்பாய்ந்தது.
ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஐடியா சொல்லி இருந்தேன் தரகர்கிட்ட. சொன்னாரா? உங்ககிட்ட இருந்து இன்னும் எதுவும் பதில் வரலையே என துண்டித்து துண்டித்து பேசினான். பதில் தானே வேணும். பின்னால் இருந்து வந்தாள் அஞ்சலி. ஓ ஹே, நீங்களும் வந்திருக்கீங்களா? அக்கா கிட்ட கேட்டேன், சொல்லவே இல்ல என வழிந்தான். சார், உங்களுக்கான பதில அப்பா போன்ல சொல்வாரு. அஞ்சலி, நீ வா போகலாம். திரை போட்டுருவாங்க. கிளம்ப முயற்சித்தாள் தங்கையுடன். இருக்கா, ஆசையோட பேச வந்திருக்காரு, அவரை ஏமாத்தலாமா? சொன்னா கேட்க மாட்டியா? சரி, நீ இருந்து பேசிட்டு வா, சோமநாதர் சன்னதியில் இருக்கேன் என நகர்ந்தாள். சதீஷ் வாய்ப்பை வீணடிக்க விரும்பாமல், இந்த கதர் புடவை உங்களுக்கு அழகா இருக்கு என்றான். என்ன கேட்டீங்க? பதில் தானே. எங்க வீட்டுல எல்லோருக்குமே உங்க ஐடியா ஓகே தான். உங்களை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு மாப்பிள்ளையா ஏத்துக்கிறதுல சந்தோஷம்தான். My God, thank you Anjali சிலிர்த்தான். But என்ன தவிர நான் தான் வேணாம்னு மறுத்த அவங்க முயற்சியை தடுத்து நிறுத்திட்டேன். ஏன் அதிர்ச்சியுடன் பார்த்தான். அன்னைக்கு உங்க கூட இன்னொருத்தர் வந்திருந்தாரே, ரெட் கலர் டி ஷர்ட் நினைக்கிறேன், ஃப்ரெண்ட்ஸ் தாடி. ஆமா, கிஷோர், என் சித்தி பையன், தம்பி முறை, ஐடில இருக்கான், துணைக்கு வந்திருந்தான். எஸ், எனக்கு அவர் மேல ஒரு இன்ட்ரெஸ்ட். உங்களை விட அவரோட காம்பினேஷன் எனக்கு பொருத்தமா இருக்கும்னு படுது. அவன் சின்ன பையன், இன்னும் ஜாதகமே எடுக்கல. சோ what, எனக்கு கூட தான் இன்னும் ஜாதகமே எடுக்கல. நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்கலையா? ஆனால் நான் தானே பெண் பார்க்க வந்தேன். ஆனால் என்ன பெண் பார்க்க வரலையே, அக்காவை தானே பார்க்க வந்தீங்க. இவள் தன்னை கலாய்க்கிறாளா? பதில் பேசாமல் எங்கேயோ பார்த்தான். நான் பேசுறது தப்பா உங்களுக்கு ஏதாவது உறுத்தலா இருக்கா? எங்க அக்காவோட மனநிலை எப்படி பாதிச்சிருக்குன்னு இப்ப உணர்ந்தீங்களா? உங்க அதிக பிரசிங்தனம், ஆர்வ கோளாறு உண்டாகின தவறு புரியுதா? உங்களால எங்க குடும்பத்துல உண்டான அதிர்ச்சியும் வேதனையும் இன்னும் மாறல. தயவு செய்து இனி அடுத்த இடங்களில் பெண் பார்க்க போனா அவங்கள மட்டும் பாருங்க. தேவையில்லாம கவனத்தை திசை திருப்பி குழப்பம் உண்டாக்காதீங்க. பை. சுருக்கமாக ஆனால் தெளிவாக பேசி திரும்பி பார்க்காமல் நடந்து பிரகாரத்திலிருந்து அக்காவுடன் இணைந்து கொண்டாள். என்னடி என்றாள் இந்துமதி. ஒன்னு இல்ல, ஒரு அதிர்ச்சி வைத்தியம். கண்ணடித்து சிரித்தாள் அஞ்சலி.